வணக்கம். நாம் வந்து மூலாதார சக்கரத்தை பற்றி பார்த்தோம். அதுக்கு அதை வலுப்படுத்துறதுக்கு செய்யறதுக்கு ஒரே ஒரு முத்திரையை அன்றைக்கி பார்த்தோம். அதை பற்றி தான் விவரித்தோம். அதாவது இந்த ரெண்டு விரலையும் கோத்துக்கிட்டு நடு விரலை இணைச்சி நீட்டிக்கிட்டு இந்த ஆட்காட்டி விரலையும் உள்ளுக்குள்ளார விட்டு அந்தந்த கட்டை விரலும் ஆட்காட்டி விரலும் தொடர்ற மாதிரி செய்யணும்னு சொல்லி பார்த்தோம். இது வந்து இதை வச்சுட்டு பீஜ மந்திரம் லம்ன்றதை சொன்னால் மூலாதார சக்கரம் வலுப்படுத்தும். நம்ம வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையை ஊட்டும், நம்ம வாழ்க்கையை வாழணுன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும், மற்றது இல்லாமல் உடம்புக்கு ஒரு சக்தியை கொடுக்குன்றதை பார்த்தோம். இன்னும் சில முத்திரைகள் இருக்குது மூலாதார சக்கரத்தையே வலுவூட்டுறதுக்கு. இதில் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முத்திரை பேர் பூ முத்திரை. பூ என்றால் சன்ஸ்கிருதத்தில் பூன்னு சொன்னோம்னா பூமின்னு அர்த்தம். அதுவும் நிலம் உலகத்தை தான் கொடுக்குது. இந்த நிலம் உலகத்தை இப்போ நம்ம முன்னாடி பண்ணப்போ எல்லாத்தையும் இப்படி கோத்துக்கிட்டு இப்படி ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணோம். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோமா, கிரவுண்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது பூமியில் வேரோட்டுறது. அதுக்கு பண்ணுறதுக்கு ரொம்ப எளிய முத்திரை தான் இது. எப்படி செய்யறதுன்னு முன்னாடி பார்த்துக்கலாம். இந்த ரெண்டு கட்டை விர விரல்களையும், கட்டை விரல், மோதிர விரல், சுண்டு விரல், இதெல்லாம் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இந்த ரெண்டு விரலையும் கீழ் நோக்கி காமிக்கணும். இந்த முத்திரையை நம்ம வந்து முட்டி மேலே வைக்கலாம், அல்லது தொடை மேலே இப்படி வைக்கலாம். இப்படி நான் இப்போ காமிக்கிறேன். தொடை மேலே இப்படி வைக்கிறோம். அதாவது இந்த பக்கம் தொடைன்னா இப்படி வைக்கிறோம், இப்படி வைக்கலாம், அல்லது இப்படி தொங்க விடலாம், முட்டி மேலே வச்சு தொங்க விடலாம். இதனால் என்ன ஆகுதுன்னா, இது வந்து ஆகாய மூலகம், இது காற்று, இது ரெண்டுத்தையும் நம்ம பூமிக்குள்ளார அனுப்புகிறோம் இந்த செய்கையால். அதனால் பூமியோட ஸ்திரத்தன்மை அதிகமாகுது. இதை செய்யும் பொழுது நம்ம அதே பீஜ மந்திரம் லம் சொல்லலாம், இல்லைன்னா சில அஃபர்மேஷன், சில உறுதிமொழிகளை எடுத்துக்கலாம். என்னுடைய பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அளவுக்கு அதிகமானது, அல்லது என்ன நான் வந்து ஸ்திரமாகவும் நம்பிக்கையோடையும் கால் ஊனி நிற்கிறேன்.
மனசுலேயும் உருவாகணும். நம்ம மனசுலேயும் இந்த இன்டென்ஷனு இருக்கணும், அப்போ தான் நடக்கும். நான் என்னுடைய வாழ்க்கையில் எந்த இடத்துல நிற்கணுமோ அந்த இடத்துல காலூனி நிற்கிறேன். இப்படி சொல்லும் பொழுதும் உங்கள் மனசுக்குள்ளாரையே ஒரு ஒரு எதையும் சாதிக்க வேண்டிய ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அது வலுப்பட்டு உங்களை அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போகும். இதனால் பூமுத்திரை செய்து மூலாதார சக்கரத்தை வலுப்படுத்தலாம். வாழ்த்துக்கள்.